ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, உங்களுக்காகவே புது கலெக்ஷன் வந்து கொண்டு வந்தாச்சு. இதில் வந்து different different colours, different print எல்லாமே சூப்பராக இருக்குங்க பாருங்க. கலர் கலராக விதவிதமாக எடுத்தாச்சு. இப்போ தான் வந்து நைட்டி கொண்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் காலையிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ தான் வந்துச்சு. அதனால் வந்த உடனே வீடியோ போடுறேன். நிறைய பேர் அக்கா நைட்டி எடுத்துட்டீங்களா இல்லையான்னு நிறைய பேர் கேட்டீங்க. இப்போ வந்து மெசேஜ் பண்ணும்போது ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ராக் மாடல் வந்து நேற்று வந்துருந்துச்சு, அதெல்லாம் வாங்கிட்டீங்க.
அங்கேயே விளையாடு சாமி, இங்க வந்து கத்துது.
நேற்று நிறைய பேர் கவுன் டைப் கேட்டீங்க, பஃப் வேணும் அப்படின்னீங்க.
ஆமா, நான் போட்டிருக்கிற மாதிரியே பஃப் கை வச்சு அந்த கவுன் டைப்ல வேணும்னு சொன்னீங்க. உங்களுக்காகவே இன்னைக்கு அந்த மாதிரி மாடல்ஸ் தான் எடுத்திருக்கோம்.
ஆனால் கலர் அதவே கேட்காதீங்க தயவு செஞ்சு, அந்த கலரே கிடைக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். காயத்ரி போட்டிருக்கிற கலரே வேணுங்கிறீங்க.
நாங்க எடுத்த கலரே வராது. ஒவ்வொரு தடவை எடுக்கிற கலர் ஒவ்வொரு டைம் வரதில்ல.
ம்
நாங்களும் சொல்லிட்டே தான் இருக்கோம். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி தான் சாமி கலர் வரும், கேட்கற கலரே வராதுங்கிறாங்க.
ம் ஆமாம், இதுலேயே நிறைய டார்க் கலருங்க பாருங்க, அதை விட செமையாக இருக்குது.
பாத்தீங்க, செம்மையா இருக்குங்க,
பார்க்குறக்கே இவ்வளோ இதாக இருக்குது. நீங்கள் ஒன்றை பிரித்து ஃபோட்டோ எடுத்தாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்ன கலரில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஹாய்ன்னு மெசேஜ் போட்டு என்ன சைஸுன்னு சொல்லிடுங்க தயவு செஞ்சு.
சூப்பரா இருக்கு.
ஏன்னா சைஸ் என்னன்னு தெரியாமல் ஃபோட்டோ அனுப்ப.
ஆமா, மொட்டையா நீங்க வந்து நைட்டி கலெக்ஷன் அனுப்புங்க, நைட்டி கலெக்ஷன் அனுப்புங்கன்னு சொல்றீங்க. நிறைய பேர் இதே தான் சொல்றீங்க. ஆனா உங்க சைஸ் எங்களுக்கு எப்படி தெரியும்?
ம்
நாங்க எந்த சைஸ்ன்னு உங்களுக்கு நாங்க கலெக்ஷன் அனுப்ப முடியும்?
ம்
நைட்டி இந்த சைஸ்ல வேணுங்க, கவுன் டைப்னா கவுன் டைப்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு போட்டோ அனுப்புவோம்.
ஆமாம், இதில் வந்து ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், எதுவுமே வந்து பஃப் இல்லாமல் இல்லை, நார்மல் கை கிடையாது.
ஆமாங்க, இன்னைக்கு எடுத்த ஆர்டர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பஃப் கை நைட்டி தான்.
ஆமாம், 3XL இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
3XL கிடையவே கிடையாதுங்க. இன்னைக்கு 3XL வரல.
L M.
ரேரா தான் 1 2 தான் கிடைக்கும் அப்படின்ட்டாங்க.
ம்
இன்னைக்கு L, M, XL, XXL 4 size இருக்குதுங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான் இருக்குதுங்க.
ஆமா,
வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
மெசேஜ் பண்ணுங்க.
ஆல்ரெடி மெசேஜ் பண்ணவங்க நான் மறந்துருப்பேன், தயவு செஞ்சு மறுபடியும் மெசேஜ் போடுங்க.
ஆமா, வந்தா எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்க சொல்லுங்கங்கிறீங்க. நிறைய பேர் அப்படி சொல்றங்காட்டி எங்களால நம்பர் ஞாபகம் வச்சுக்க முடியல, சேவ் பண்ண முடியல.
ம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
வீடியோ பார்த்துட்டு நீங்க வந்து கேளுங்க, நாங்க கண்டிப்பா உங்களுக்கு போட்டோஸ் கலெக்ஷன் அனுப்புறோங்க.
ஆமாம், பணம் அனுப்புனவங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங்குள்ளே இல்லைன்னா நாளைக்கு மார்னிங் கண்டிப்பாக கொரியர் வந்துடும்.
வந்துருங்க.
எல்லாமே டிஸ்பேச் பண்ணியாச்சு.
ஆமா,
புது கலெக்ஷன் வந்துருச்சு, வேணும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் ஆர்டர் பண்ணுங்கள்.
மறக்காம சொல்லுங்க, மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. நிறைய பேர்ட்ட பேசிட்டு இருக்கோம், அதுக்கு இடையிலேயே வந்து கால் பண்றீங்க. தயவுசெய்து கால் பண்ணாதீங்க.
ஆமாம்,
ஒருத்தர்கிட்ட பேசுற டைம்ல நம்ம பேசுறத வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றதா இருந்தா 2-3 டைம் 2-3 பேர்கிட்ட பேசிடலாம்.
அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்கன்னா உடனே கன்ஃபார்ம் பண்ணி அமௌண்ட்டு போட்டு விட்டுருங்க.
ம், அமௌண்ட் கொடுத்துருங்க. ஆமா
ஏன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து வரீங்க, நெட் ஆஃப் பண்ணி வச்சிடுறீங்க. நாங்கள் கலர்ஸ் அனுப்புனதுக்கப்புறம் அதெல்லாம் சேல் ஆனதுக்கப்புறம் இந்த கலர் தான் வேணும்னு கேட்குறீங்க.
ஆமா, வேணும்னு கேக்குறீங்க. ஆமா,
நல்ல நல்ல கலரெல்லாம் டக்கு டக்குன்னு போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சீக்கிரமாக குயிக்காக உங்கள் ஆர்டர் பண்ணிட்டு என்ன கலரோ
உங்களுக்கு வேணுங்கிறத சொல்லிட்டு உடனே அமௌண்ட் போட்டு வாங்கிக்கோங்க.
நம்ம எல்லாமே டார்க் தான், டார்க் கலர் கொடுங்காங்கிறீங்க. இங்க பாருங்க, ஒன்று கூட லைட் கலரே இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் டார்க்கு.
அது பிரித்து காட்டினா ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், வனிதா பீன்னு ஒருத்தவங்க அந்த red and black nighty order பண்ணீங்க.
வேணும்.
நாங்க உங்களுக்காக கொரியர் போட்டு வச்சோம். ஆனா உங்க நம்பர் இல்லாதனால நாங்க அதை போட முடியல. உங்க பணத்தையும் ஃபோன்பேல நீங்க அனுப்புனனால ரிட்டர்ன் பண்ண முடியல.
ஆமாம்.
ஜிபேனா அது ஹிஸ்டரிக்குள்ள போனா உங்க நம்பர் வரும்.
ம்
ஆனா ஃபோன்பேல அனுப்ப முடியல. தயவு செஞ்சு நீங்க பாத்தீங்கன்னா எங்க அண்ணி நம்பர் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.
ம் ஆமாம்.
உங்க நம்பர் போட்டு விடுங்க, நாங்க உங்க அமௌண்ட் ரிட்டர்ன் பண்ணிடுறோம். ஓகேவா?
அமௌண்ட் ரிட்டன் பண்ணிடுறோம். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது நைட்டி பிடிச்சிருந்துச்சின்னா உங்களுக்கு இந்த கலரில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிங்க. தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஆமாங்க, நாங்களும் 2-3 நாளா சொல்லிட்டே இருக்கோம். உங்களுக்கு கொரியரும் அனுப்ப முடியல. காசையும் வாங்கிட்டு எங்களுக்கு ஒரு உறுத்தலாவே கஷ்டமாவே இருக்கு. தயவு செஞ்சு வீடியோ பாத்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்க.
ஆமாம், இங்கே வருமா, வாங்க வாங்கிக்கங்கன்னு சொல்லு.
வாங்க சொல்லு, வாங்க வாங்க.
ஓகே, காலையில நான் இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வந்து நைட்டி வந்திருக்குது.
ஆமா.
நான் இப்போ உடனே போஸ்ட் பண்ணிடுவேன் இந்த வீடியோ. கண்டிப்பாக பார்த்துட்டு மெசேஜ் பண்ணிடுங்க.
ஏ தங்க தங்க தங்க, இங்க வாங்க.
பாய்.
பாய்.